அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சம்பந்தமாக அந்த வழக்கு என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். உண்மை வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊரை சுற்றி செருப்பை கழட்டி போட்டு பொய் வீட்டுக்குள்ளே போய் நிற்கும். அந்த மாதிரி பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை பற்றி இன்றைக்கு மீடியாக்கள் தொடர்ச்சியாக இதனுடைய உண்மைத்தன்மையை சொல்லாம பொய்யா புழுவி தள்ளுறாங்க. ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஊடக மரம் இருக்குது. இப்ப யார் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா மூட்டு வலியோட அவருக்கு, அதாவது பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு மூட்டு வலி இருக்கு. மூட்டு வலிக்கும் கோயில்ல படி ஏறி போனா என்று சொல்லி பாபநாசம் தொகுதியில் உள்ள எம்எல்ஏ சுவாமி மலையில ஏறி போற மக்கள் மூட்டு வலியால பாதிக்கப்படுவாங்க, மூட்டு வலிக்குது, அவங்க மேலே ஏறி போக முடியல கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி லிஃப்ட் கேட்கிறாரு, கவர்மெண்ட்ல கோரிக்கை வைக்கிறாரு. ஆனா அதுக்கு இந்துக்கள் தான். ஆனா இவரை பத்தி எப்படியெல்லாம் மீடியாக்கள் சித்தரிச்சு சித்தரிச்சு எழுதுறாங்க. ஆனா உண்மைத்தன்மையை சொல்றாங்களா? அது வந்த செய்தியை அப்படியே டிட்டோ காப்பி பேஸ்ட் பண்றதா? உண்மையை சொல்ல வேணாமா இல்லையா? அப்ப அது முஸ்லீம்களுக்கு மட்டுமா அவர் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு? இதை பார்த்து சந்தோஷம் அடைந்து அறநிலைத்துறை அதிகாரியே இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறாரு. அந்த கோரிக்கையை நிறைவேற்றினதுக்காக பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவங்க போய் சந்திச்சு அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவங்கள எந்த அளவிற்கு உண்மைத்தன்மையை சொல்லாம சங்கிகள் ஒரு பக்கத்து கிளம்புறாங்க. என்னமோ வந்து நாட்டு சட்டத்துக்கு புறம்பாக இந்த பணம் வந்தது மாதிரியும். இதுக்கு வாதாடினது யாரு தெரியுமா? இரண்டு பேரும் இந்து சகோதரர்கள். இது வாதாடின வழக்கறிஞர்கள் ரெண்டு பேருமே இந்து சகோதரர்கள் தான். யார் யாரு? குமாருங்கிற வழக்கறிஞரும் ராகவச்சாரிங்கிற வழக்கறிஞரும் தான் இந்த வழக்கை எடுத்து சிறப்பான முறையில நீதிமன்றங்கள்ல வாதாடுறாங்க. வழக்குல உள்ள பிரச்சனை என்ன, இதை நன்றாக சில பேர் சொல்லியிருப்பாங்க. இதை வந்து தெளிவாக மக்கள், நம்முடைய மக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்று மத சொந்தங்கள்கிட்ட போய் இதை சேர்க்கணும். ஏன்னா தவறான கருத்தை போய் சங்கிகள் சேர்த்துருவாங்க. தேச துரோகி, நாட்டுக்கு எதிராக செயல்பட்டதுங்கிற மாதிரி எப்படா இவங்க ஒருத்தன் புள்ளி வைப்பான், எப்படா ஒருத்தன் பூனைக்கு மண்ணி கட்டுவான், நம்ம அதுக்கு போய் கிணிங்க நீங்க நீங்க மணி அடிச்சுக்கிட்டு நிற்போம், அதை ஊதி பெருசாக்குவோம் அப்படின்னு தான் இந்த சங்கிகள்லாம் இருக்கிறாங்க.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
1997ல கோயம்புத்தூர்ல நடந்த கலவரம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல 19 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், சொத்துக்கள் எரிக்கப்பட்டது. அவருடைய சொத்துக்கள், முஸ்லிம்களுடைய சொத்துக்கள், இந்த ஆரஞ்சு சர்பத் இந்த மாதிரியான அந்த காவி கும்பல்களால் என்னாகப்பட்ட அந்த சொத்துக்கள், உடைமைகள் அனைத்தும் உறவுகளை இழந்து அப்படியே அழிக்கப்பட்டது. அதற்கு உதவி செய்யக்கூடிய விதமாகத்தான் தமுமுக என்ன பண்றாங்கன்னா, ஆனா தமுமுக பேராசிரியர் அவர்களுக்கும் ஹைதர் அலிக்கும் இதுல சம்பந்தம் கிடையாது. இடம் கொடுத்தது பிரச்சனை. இப்ப அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, கோவை முஸ்லீம் ரிலீஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டை உருவாக்குறாங்க, ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குறாங்க. அதுக்கு இடத்துக்கு தமுமுக அலுவலகத்தை பயன்படுத்துறாங்க. இதுல பேராசிரியர் அன்றைய காலகட்டத்துல வந்து பிஜேபியை வந்து கடுமையாக எதிர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்கள் மத்தியில கொண்ட இவருடைய உண்மைகளை தோலுரித்து தொங்க விடக்கூடிய வேலைகளை தமுமுக வந்து அன்றைக்கு பார்த்துச்சு. அன்றைக்கு வீரியமாக ஒரு செயல்பட்ட, இன்றைக்கும் வீரியமாக இருக்கிறது. அன்னைக்கு உள்ள பகையை இன்ன வரைக்கும் வச்சிருக்காங்க பாருங்க. வாஜ்பாய் இருந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்கு, தவறான ஒரு வழக்கு, பல கோடி ரூபாய் மோசடியா பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். மோசடிகள் எப்படி எப்படி நாட்டு சட்டத்திற்கு எதிராக என்னென்ன மோசடிகள்லாம் நடந்திருக்குது, யாரெல்லாம் மோசடி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி லிஸ்ட்டை எடுத்து போட்டோம். அந்த வீடியோவை நீங்க பாத்துக்குங்க. அப்ப இது வந்து 1.5 கோடி ரூபா மோசடி, 1.5 கோடி ரூபா மோசடி அப்படின்னா 1.5 கோடி ரூபாயை எடுத்து இவங்க பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இவங்க மஞ்சள் குடிச்சாங்களா? 1.5 கோடி ரூபாய் எப்படி வந்தது? தெளிவான வாதங்களை வைத்தார்கள். இது வந்து அந்நிய நாட்டிடம் இருந்து நிதி பெறவில்லை, அந்நிய நிறுவனங்களிடம் இருந்து நிதி பெறவில்லை, தமிழர்கள் அங்கிருந்து சம்பாதிச்சு இந்த மக்களுக்காக கொடுத்து விட்டாங்க. கணவன் மனைவிக்கு தெரியாம, வீட்டுக்கு தெரியாம, ஏன்னா அவங்க குடும்ப பிரச்சனை இருக்கும்போது நீ எப்ப ஊர் பிரச்சனையை பாக்குற, உன் பிரச்சனையை பார்ப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, வீடுகளுக்கு தெரியாம ட்ரஸ்ட் இந்த மாதிரி கேட்டுச்சுனாக்க மக்களுக்கு போய் உதவிகள் சேரட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூட ஃபித்ரா நிதினா வந்து என்ன செய்வாங்க, இப்ப கூட ஃபித்ரா கொடுக்குறோம், அதே மாதிரி ஏழைகளுக்கு உதவுறோம், நோம்புல விடுபட்டு நோம்புல உள்ள பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுறதுக்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா, முஸ்லீம்கள் வந்து எல்லாத்தையும் வீட்டுல கேட்டுட்டு கொடுக்க மாட்டாங்க, அங்கங்கேயும் கொடுத்துக்குருவாங்க. ஜமாத்து இயக்கங்களுக்கும் கொடுத்து அனுப்பியும் முறையாக கொடுத்து அனுப்பி இதை மக்களுக்கு கொடுத்துருங்க, தான தர்மம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தான தர்மம் பண்றாங்க. அப்ப அந்த மாதிரி கோவையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன பண்ணாங்கன்னாக்கா நிதி அனுப்புறாங்க. இதை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி 2 வழக்குகள், சிபிஐ ஒரு வழக்கு எடுக்குது, அதே மாதிரி வந்து வருமான வரித்துறை ஒரு வழக்கு எடுக்குது. இப்ப சிபிஐ வழக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. வருமான வரித்துறை எடுத்த வழக்கு வந்து ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி வீடு பை வீடா போய் எல்லா இடத்தையும் கேட்டு கோவையில போய் ரிசர்ச் பண்ணி தெளிவான ஆவணங்களை சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எப்ப தள்ளுபடி பண்ணாங்க? 2003 தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதை உணர்வு பத்திரிகையிலையும் கணக்கு வழக்குகளை பக்காவா எடுத்து அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்ப சிபிஐ விசாரணை தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா 2011 என்ன பண்றாங்கன்னாக்கா மீண்டும் இந்த வழக்கு எடுக்கிறாங்க. மீண்டும் வழக்கு எடுத்து நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது. என்ன தீர்ப்பளிக்கிறாங்க அப்படின்னா ஓராண்டு சிறை தண்டனை இவங்க 2 பேருக்கும். அதுல சகோதரர் ஹைதர் அலிக்கும் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவங்களுக்கு வந்து ஓராண்டு சிறை தண்டனை, மற்ற 3 பேருக்கும், அதில் நௌசாத்துங்கிற சகோதரர் இறந்தே போயிடுறாரு, வஃபாத் ஆயிடுறாரு. அவங்களுக்கும் என்னன்னாக்க 2 ஆண்டு சிறை தண்டனையும் விதிச்சு தீர்ப்பளிக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றதுக்கு மீண்டும் ஒரு மாசம் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து எதிர்கொள்ள வேண்டிய முறையில சட்ட ரீதியாக முறையாக எதிர்கொண்டு, ஏன்னா நோ எவிடன்ஸ், ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது, அதை வச்சு இவங்களும் தீர்ப்பளிச்சிருக்கலாம். அப்ப நீதிபதி வேல்முருகன் என்ன பண்றாரு அப்படின்னா மீண்டும் இதை கையில் எடுத்து இந்த மாதிரியான தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இலக்கு, இவருடைய இலக்கு உதவி செய்ததுதான். நீங்கள் வந்து இலக்கை எப்படி அழிக்க முடியாதோ அதே போன்று இயக்கத்தையும் அழிக்க முடியாது. நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். மக்கருல்லா மக்கருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன். அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ். நீங்க அப்ப போடப்பட்ட வழக்கு என்னதான் நீங்க சூழ்ச்சி செஞ்சாலும் சட்டம்னு ஒண்ணு இருக்கு, சட்ட புத்தகம்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அதை இஸ்லாமியர்கள் மதிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் அதை நம்புகிறார்கள். அந்த அடிப்படையில நீதிபதிகள் ஏற்கனவே தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்ப CBI வழக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்ப முறையாக விசாரணை பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நோ ஸ்டேட்மெண்ட் நோ எவிடன்ஸ் பக்காவா வந்து எல்லாத்தையும் பட்டுவாடா பண்ணியிருக்கிறாங்க. ஏழைகளுக்கு 100 50 இப்படி வசூல் பண்ணது தானே. எத்தனை, இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம், இந்து சொந்தங்கள் எத்தனை ரத்தங்கள் போயிருக்கிறது, எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள். கஜா புயலாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், வர்தா புயலாக இருக்கட்டும், சென்னை மழை வெள்ளமாக இருக்கட்டும், இப்படி அனைத்து இயற்கை பேரிடர்களும் தங்களுடைய இன்னுயிரை கூட கருதாமல் களத்தில் இறங்கி குரல் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் அனைத்து விஷயங்களுக்கும் போராடி இருக்கிறார்கள். குறை சொல்லக்கூடியவர் குறை சொல்லிக் கொண்டு, குறை யார்கிட்ட தான் இல்லை, தனி மனிதன்ட்டையும் குறை இருக்குது. அப்ப தனி மனிதன் இருந்து அமைப்புல இருக்கத்தான் செய்யும். குறைகள் வந்து எல்லார்ட்டையுமே இருக்குது. குறை இல்லாத மனிதன் யாரெல்லாம் மலக்காப்ப அல்லாவா எல்லாரும். அப்ப ஆகையால இந்த விஷயத்துல இயக்க பார்வச்சம் பார்க்காமல் அனைத்தும் ஒரு குடையின் கீழ் ஒரு நேர்கோட்டில் நிற்கிறார்கள். அவர்கள் பாதிக்கப்படும் போது, SDPS அவர்கள் பாதிக்கப்படும் போது எல்லாருக்கும் இங்க மனம் குளிரல, அனைவரும் மனம் நொந்து வெந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து குரல் கொடுத்தார்கள். ஒரு சேராப்புல எல்லா தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தமுகவாக இருந்தாலும் சரி, உடனே குரல் கொடுத்தார். அதே போன்று இந்த விஷயத்திற்கும் அனைவரும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமுக சகோதரர்கள் கலங்க வேண்டாம். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் ஆலமூன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள். கவலைப்பட வேணாம், தளர்ந்து விட வேணாம். நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில நம்ம வந்து சட்ட ரீதியாக உள்ள போராட்டங்களை நம்ம நடத்துவோம், அதை நம்ம முறையாக அணுகுவோம், முறையாக சரியாக வாதாடி பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை மீட்டெடுப்போம் என்று சொல்லி அதைவிட அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம் அதிகம் அதிகம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.